ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோசிகா ஜேஜி பலா பலான்னாச்சு, ஜேஜி கண்ணு குத்தம். ஆனால் எவ்வளோ அழகாக சொல்கிறான் வந்து பாருங்களேன்.
G D D G D D D D D D D D D.
என்னதான் யாரா? ஜேஜியா?
Ah
ஜேஜி கூட அடிக்குமா? எப்படி அடிக்குமா?
பட்டா பட்டா
பட்டா பட்டானாச்சா?
Ah பட்டா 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 பட்டா
எப்படி அடிக்கும் காட்டா? எங்க காட்டா உனக்கு காட்டா
பட்டா பட்டா.
குட்டியே சொல்லுமா, இப்போ சொல்லு போ. ஆ ஜேஜி கண்ணு குத்துமா? உனக்கு யார் சொல்லி குத்தாங்க? சரியா, ஜேஜி கண்ணு குத்தம், பட்டா பட்டா ஆச்சு. அப்பளிக்கா அப்பளிக்காம்மா, அப்பளிக்கா என்ன பண்ணோம்? ஜேஜி என்ன பண்ணோம்? கண்ணு குத்துதாட்டம். அதுக்கப்புறம் எப்படி அடிக்கும் ஜேஜி காட்டா?